மத்தேயு இரண்டு பதினொன்று. அவர்கள் அந்த வீட்டுக்குள் பிரவேசித்து பிள்ளையையும் அதன் தாயாகிய மரியாளையும் கண்டு சாஷ்டாங்கமாய் விழுந்து அதை பணிந்து கொண்டு தங்கள் பொக்கிஷங்களை திறந்து பொன்னையும் தூப வர்க்கத்தையும் வெள்ளை போளத்தையும் அதற்கு காணிக்கையாக வைத்தார்கள். ஒன்று கொரிந்தியர் இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம். எழுதியிருக்கிறபடி தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவைகள் மனுஷனுடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை. இந்த நாட்களிலும் நட்சத்திரத்தை குறித்து நாம் கர்த்தருடைய வார்த்தைகளை நாம் கேட்டு வருகிறோம். இந்த நட்சத்திரம் கர்த்தருடைய ஊழியத்தை சிறப்பாக செய்ததுனால அந்த நட்சத்திரம் பெற்றுக்கொண்ட ஒரு ஆசீர்வாதம் என்னவென்றால், அந்த நட்சத்திரம் கனம் பெற்ற நட்சத்திரமாக மாறியது. இன்றைக்கு கிறிஸ்துமஸ் பண்டிகை ஆராதனையில் மிகவும் முக்கியமாக இடம்பெறுவது என்ன? நட்சத்திரம். நம்ம எங்கே பார்த்தாலும் நட்சத்திரம் இருக்கும். ஒருவேளை சர்ச்சைக்கு சர்ச்சில் கண்டிப்பாக நட்சத்திரம் தொங்கும். ஆலயத்துக்கு வந்து போவாங்க, ரெகுலராக வரமாட்டாங்க. பண்டிகை கிறிஸ்தவர்கள் இருப்பாங்க, அவங்க வீட்லேயும் எது தொங்கும்? நட்சத்திரம் தொங்கும். ஆலயத்துக்கு தினமும் வந்து போயிருக்கிறவர்களுடைய வீட்டிலும் நட்சத்திரம் தொங்கும். இப்படி நட்சத்திரம் தொங்காத இடம் கிடையாது. ஆண்டவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய பிறப்பை அறிவித்த அந்த நட்சத்திரத்தை என்ன செய்தார்னா கனப்படுத்தினார். அந்த நட்சத்திரம் இன்றைக்கு வித்தியாசமான நட்ச எல்லா இடங்களிலும் பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் நட்சத்திரம்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்டைலில் தான் இருக்கும். ஆனால் இன்றைக்கு வேறு வேறு ஸ்டைலில், வேறு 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 டிசைனில் நட்சத்திரங்கள் என்ன செய்கிறது, வந்து கொண்டே இருக்கிறது. வித்தியாசமான நட்சத்திரங்களை ஒவ்வொரு கிறிஸ்துமஸுக்கும் வித்தியாசமான நட்சத்திரங்கள் வந்து கொண்டே இருக்கிறது. ஒரு காலத்தில் என்ன செய்வாங்கன்னா கம்புல என்ன செய்வாங்க, அப்படியே என்ன செய்வாங்க, ஸ்டார் மாதிரி செஞ்சு பெரிய நட்சத்திரம் தொங்க விடுவாங்க. இன்றைக்கி கம்புலாம் கிடையாது, பிளாஸ்டிக்கில் அழகாக வந்துட்டு. இப்போது இன்னும் லேட்டஸ்ட்டாக என்ன ஆகிட்டுனா, இப்போ இந்த ஸ்டார் அந்த பார்க்கும்போது லேட்டஸ்ட்டாக இப்போ என்ன ஆகிட்டு லைட் அதுலேயே ஒளிர்ற மாதிரி வெளியில் என்ன செய்கிறோம், நம்ம இந்த வருஷம்லாம் வாங்கி தொங்க விட்டுருக்குறோம். அப்படி அந்த நட்சத்திரம் ஒரு கனமான ஒரு பாத்திரமாக மாறிட்டு. இந்த சாதாரணமான ஒரு நட்சத்திரம், பிறப்பின் நட்சத்திரத்தை அறிவித்த ஒரு நட்சத்திரம், அந்த சாதாரணமான நட்சத்திரம் மிகப்பெரிய கனத்தை பெற்றது. காரணம் என்னவென்றால், கர்த்தருடைய வேலையை அவர் கொடுத்த பொறுப்பை செய்து முடித்ததுனால. அதை தான் வாசித்தோம்.
ரெண்டாம் அதிகாரம் பதினோராவது வசனத்தை வாசித்தோம். ஆண்டவர் கொடுத்த பொறுப்பை நிறைவேற்றி முடித்தது. என்ன செய்தாங்க? சாஸ்திரிகள் இயேசுவை என்ன செஞ்சிட்டாங்க? போய் சந்திக்கிறாங்க. சந்தித்து வணங்கி இயேசுவை என்ன செய்கிறாங்க? ஆராதிக்கிறாங்க. தன்னுடைய பொறுப்பை செய்து முடித்ததுனால கர்த்தர் என்ன செய்தாருன்னா அந்த நட்சத்திரத்தை என்ன செய்தார்? கனப்படுத்தி என்ன செய்தார்? ஆசீர்வதித்தார். அதைத்தான் இந்த வாசிக்கும்படியாய் குறிக்க அந்த ஒரு வசனத்தை வாசித்தோம். ஒன்று கொரிந்தியர் இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்திலும் அதைத்தான் நாம் பார்க்கிறோம். தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவைகள் மனுஷனுடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை. இந்த வேத வசனத்துல ஒரு விசேஷித்த நன்மை கொடுக்கப்பட்டிருக்கிறது. யாரெல்லாம் கர்த்தரை நேசிக்கிறோமோ, யாரெல்லாம் ஆண்டவரை அன்பு செலுத்துகிறோமோ, நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற நன்மைகள் அவ்வளவு பெரியது என்பதை இந்த வேத பகுதியில் நாம் என்ன செய்கிறோம்? வாசிக்கிறோம். எனவே இந்த அதிகாலை வேளையிலும் கர்த்தருடைய சமூகத்திற்கு கடந்து வந்திருக்கிற நம்முடைய சிந்தனை ஒன்றாக இருக்க வேண்டும். என்ன? நம்முடைய வேலை கர்த்தருடைய வேலையை என்ன செய்யணும்? செய்து முடிக்கணும். அதன் விளைவாக வரக்கூடிய ஆசீர்வாதமாகிய கனத்தை நாம் என்ன செய்யணும்? பெற்றுக்கொள்ளணும். ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்ளணும். இந்த நட்சத்திரம் அதை பெற்றது. இந்த பண்டிகை நாட்களிலும் உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் அப்பேற்பட்ட கனத்தை தருவாராக. ஒரு சாதாரணமான ஒரு நட்சத்திரத்திற்கு ஆண்டவர் இவ்வளவு கனத்தை தந்து ஆசீர்வதித்திருப்பார் என்றால், நீங்களும் நானும் இந்த உலகத்தில் ஆவிக்குரிய யுத்தம் செய்யும்போது கர்த்தர் என்ன செய்வார்? நம்மையும் கனப்படுத்தி என்ன செய்வார்? ஆசீர்வதிப்பார். அப்பேற்பட்ட சிந்தனையோடு அந்த வசனத்தை வாசிப்போம். ஒன்று கொரிந்தியர் இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை யாவரும் சேர்ந்து வாசிப்போம். வாசிக்கும் பொழுது, ஆண்டவரே உம்முடைய சித்தத்தை நாங்கள் செய்து முடித்து கனத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஆசீர்வாதங்களை எனக்கு தாங்க என்கிற சிந்தனையோடு அந்த வசனத்தை சேர்ந்து வாசிப்போம். எழுதியிருக்கிறபடி, தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவைகள் மனுஷனுடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை.